உணர்ச்சிகளின் ஆசைகளில் இருந்து விடுபட சிரமம் ஏன்? அந்த நாளில் திருக்குறளின்படி வாழ்ந்தார்கள். அவர்களை சுற்றி ஆசைகளை வளர்க்கக்கூடியது எதுவும் இல்லை. எங்கு பார்த்தாலும் பக்தியின் சொற்பொழிவுகள் தான். அதனால் ஆசைகள் கட்டுப்பாட்டில் இருந்தது. இறைவனை அடையும் வழியும் சொல்லிக் கொடுத்தார்கள். அதனால் ஆசைகள் கட்டுப்பட்டு குடும்பம் வேண்டாம், சன்னியாசிகளாக இருப்போம், தர்மத்தின் வழியும் வாழ்ந்தார்கள். குடும்பத்தில் உள்ளவர்களும் உணர்ச்சிகள் கட்டுப்பாட்டில் இருந்திருக்கும். அதனால் ஐம்பது வயதிற்கு மேல் உணர்ச்சிகள் இல்லாமல் வாழ்ந்திருப்பார்கள். இந்த காலத்தில் அது போலவா வாழ்ந்தால்தானே நமக்கு கட்டுப்படும். இன்று ஆசைகள் தான் நம்மை சுற்றி கொண்டு உள்ளது. அதன் நடுவில் தான் சிக்கிக்கொண்டு நம்மை படாத பாடுபடுத்துகிறது. ஆனாலும் அதையெல்லாம் மறந்து இதைவிட சுகம் இந்த அண்டத்திலே கிடையாது. இதான் நினைச்ச நேரத்தில் சுகமாக உள்ளது. அதனால் இதிலே இருக்க வேண்டியதாக உள்ளது. இருந்தாலும் இறந்தாலும் அதை விட்டு மனம் விலகாது. அந்த நாளில் உயிர் ஊசலாடினால் பொன்னாசை மண்ணாசை இருக்கும் என்று கரைத்து வாயில் ஊற்றினால் உயிர் சென்றுவிடும் என்று நினைப்பார்கள். அதுபோன்றுதான் உணர்ச்சியின் ஆசையும் வந்துவிடும். அந்த நாளில் சன்னியாசிகள் திருக்குறளின்படி வாழ்ந்ததால் ஆசைகள் இல்லாமல் வாழ்ந்தார்கள். மக்களுக்கும் ஆசைகள் இருக்கக்கூடாது என்று சொன்னார்கள். மக்களும் அதை கேட்டு கட்டுப்பாட்டுடன் வாழ்ந்தார்கள். நிம்மதியாகவும் இருந்தார்கள். இன்று சாமியார்கள் என்ற பெயரில் அனைத்து ஆசைகளிலும் வாழ்கிறார்கள். மக்களுக்கும் அதைத்தான் சொல்கிறார்கள். ஆசைகள் தான் துன்பத்திற்கு காரணம். அது கூட தெரியாத சாமியார்கள் அவர்கள் வழியில் நடக்கவும் கூடாது. அவர்கள் பேசுவதை கேட்கவும் கூடாது. அவர்கள் இடத்தில் அவர்கள் இருக்கும் இடத்தில் காலடி ஊடப்படக்கூடாது. அப்போதுதான் நிம்மையாக நிம்மதியாக வாழலாம். நமக்கு இறைவனே கொடுத்து அருளிய திருக்குறள் உள்ளது. அதன்படி நடந்தாலே போதும், வாழ்ந்தாலே போதும், நிம்மதியாக வாழலாம். ஆசைகள் உணர்ச்சிகள் எப்படி? மனதை கண்களை பார்க்கும்படி இருங்கள், தியானம் இருங்கள். படுக்கும்போது ஓம் என்று மனதில் நினைத்து கொண்டு இருங்கள். தூக்கம் விரைவில் வந்துவிடும்.